அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் எல்லாம் புதிதாகும். சரி, இந்த காரியத்தோட வார்த்தை பார்ப்போம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் வாசிக்கிறேன். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துக்குள்ளாக இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. புது சிருஷ்டின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி கிறிஸ்துக்குள்ளாக இருந்தால் புது சிருஷ்டி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவன் முதலாவது சிருஷ்டிக்கும் போது ஒரு மனுஷனை சிருஷ்டித்தார் இல்லையா? தேவர் சாயலாகவும் மனுஷ ரூபத்தின்படி இல்லை, தேவ ரூபத்தின்படி, தம்முடைய ரூபத்தின் தம்முடைய சாயலாகவும் தம்முடைய ரூபத்தின்படியே ஒரு மனுஷனை சிருஷ்டித்தார்ல, அதுதான் சிருஷ்டிப்பு. அப்படி கிறிஸ்துக்குள்ளாக இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். அந்த சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷன் எப்படி இருந்தான்னா, அவனுக்கு தேவனை தவிர வேறு ஒன்றும் தெரியாது, வேறு எந்த காரியமும் தெரியாது. அவனுக்கு பாவமான செயல்களோ இந்த உலகத்துக்குண்டான காரியமோ எதுவுமே அவனுக்கு தெரியாது. இப்படி இருக்கும்போது அப்படி ஒரு கிறிஸ்துக்குள்ளாக ஒருத்தன் இருந்தால் அப்படி இருப்பான். அப்படி இருக்கும் பொழுது பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இப்போ பார்த்தீங்கன்னா, சரி, அப்போ ஒருத்தன் கிறிஸ்துக்குள்ளே இருந்தால் எப்படி இருப்பான்னா, என் கற்பனை கைகொள்கிறவன் என்னில் அன்பாக இருக்கிறான்றார். இயேசு கிறிஸ்துவுடைய கற்பனைகளை கைக்கொண்டு நாம் நடக்கும்போது, வார்த்தைகளை இப்படி நாம் நடக்கும்போது என்ன ஆகும்னா, கிறிஸ்துவுடைய காரியம் போலவே அவருடைய காரியம் என்ன? அன்பு. இந்த அன்பு என்ற ஒன்று நமக்குள்ளாக வந்துவிட்டால், பழையவனன் பார்த்தீங்கன்னா அந்த உலகத்துக்குண்டான பொறாமை, கோபம், இச்சை, எரிச்சல், புறங்குறுதல், இனி அநேக வார்த்தையில் சொல்லிக்கிட்டு போகலாம். இது எல்லாமே உலகத்துக்குள்ளே உள்ள காரியம். இது எல்லாமே நம்மை விட்டு விலகி போகிறோன்றார். எல்லாமே பழையவனை எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாக இணைந்த அன்பு என்ற ஒன்று நமக்குள்ளாக வந்துவிட்டால் சகலமுங்க சகலமும் நமக்கு இந்த துக்கமான காரியமோ வருத்தமான காரியமோ எந்த வித மன உளைச்சல் எதுவுமே இருக்காது. ஏனென்றால் சரீரமே ஒரு புதிதானதாக இருக்கும். அதைத்தான் பழைய காரியத்தில் ஒன்று சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று. அதான் நம்ம அன்பு என்று ஒன்று வந்துருச்சுனால் நம்மை நாமே அலங்கரித்து கொள்ள வேண்டிய காரியமே இருக்காது. எல்லாமே இந்த அன்பு என்ற ஒன்று வந்துவிட்டாலே சகலமும் நமக்கு சகலத்திலும் இருந்து ஒரு சமாதானம் கிடைக்கிறோம். அதுக்காக தான் இங்கே காரியம் சொல்கிறாரு. ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. முழுவதுமாக நம்முடைய பழைய காரியம் எல்லாமே நம்மை விட்டு அகன்று போயிடும். புதியது எல்லாம் எல்லாம் புதுசாயிரும். இதுதாங்க இதுக்குள்ளான கருத்தம். இப்போ இந்த காரியத்தில் நாம் எப்படி கிறிஸ்துவாக அவரை போல மாற முடியும் என்றால் வார்த்தையை மாத்திரம்தான். இந்த வார்த்தையின்படி நடக்கும் பொழுதுதான் இந்த அன்பு என்று ஒன்று நம்மிடத்தில் புறப்பட ஆரம்பிக்கும். அன்பு உண்டாகும், நேசிப்போம், நம்மை சார்ந்தவர்களுக்கு நேசிப்போம். ஆனால் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லோரையும் நேசிக்கும்படியாக தான் அவர் சொல்லுகிற வார்த்தை. அதுதான் எல்லாம் புதிதாயினன்ற வார்த்தை. பார்த்தீங்கன்னா இது இந்த அன்பு உள்ளே வரும்போது நம்முடைய எல்லா காரியமும் நம்மளை விட்டு, உலகத்துக்கு உண்டான காரியம் எல்லாம் நம்மளை விட்டு அகன்று போயிருன்றார். இதுதான் இதுக்குள்ளான காரியம். இதுக்காக ஆவியானவருக்கு நன்றி செல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.